சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும், வாங்க.
மீனா எங்க போனா?
கரெக்டா மைக்க பிடிக்கிறதுக்கு கரெக்டா வந்துருவா. வா. ஸ்டேஜ் ஏறி நீ பாட்டு படிக்க போறேன்னு சொல்லிருக்கா, கண்டிப்பா வந்துருவா.
இன்னைக்கு என்னென்ன ரகலெல்லாம் பண்ண காத்திருக்காளோ யாரு கண்டா.
ஏம்மா பிள்ளைலா,
ஆ என்னங்கத்த?
அங்க எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, சொந்த பந்தம் வர ஆரம்பிச்சாச்சு, நீங்களும் வாங்க. ரூமுக்குள்ளே கடந்து என்னதான் அரட்டை அடிப்பீங்களோ தெரியல. வீட்லயும் ஒரே அரட்டடி வேலைதான், இங்க வந்துமா பழகி போச்சுத்த. சரி சரி, வாங்க வாங்க. அக்கா மீனா வந்துட்டாளா? ஆஹா, அவளை பொண்ணுத்துறைய தருண விக்கி இந்த நாலு பேரை காணவே இல்ல. எங்க போயிருப்பாங்க? ஆதிரா எப்பவும் ஒரே மாதிரி இருக்கா. இப்ப ஏன் இவ தருண் கூட பேசவே மாட்டேங்கிறா? இவனுக்கும் தருணுக்கும் ஏதோ சண்டையா? என்ன நடக்குது அவன் வீட்ல? என்கிட்ட யாரும் எதுவும் சொல்லலையே. இவ்வளோ தருணும் பிரிஞ்சிருக்காங்கன்னு தெரியும், ஆனா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதே. ஏம்மா ஆதிரா, என்ன போக வைக்கல அவளுக்கு? இல்லத்த, அவளுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணதுக்கு ஆள் வரேன்னு சொல்லிருக்காங்க, அதான் இப்படி உட்கார்ந்திருக்கா. ஆ, நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ண சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்க அத்தை. சீக்கிரம் வாங்கண்ணம்மா. அத்தை இப்ப வந்துட்டோம். என்ன நம்ம போவோமா இப்படி? ஆ சரிங்கக்கா, நம்ம போவோம்.
அண்ணே
ஐ, கிஷோர் வந்திருக்காங்க.
என்ன?
டேய், எதுக்குடா அண்ணின்னு கூப்பிட்ட?
அது வந்து
தேன்மொழிய பார்த்தோன்னே எல்லாத்தையும் மறந்துட்டான்.
என்னடா அண்ணின்னு கூப்பிட்டியா எதுக்கு?
அது அது நீங்க பியூட்டிஷன்ல இருந்து சொல்லிருக்கீங்க. ஐயோ அண்ணே, பியூட்டிஷன்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க. சிரிக்க வாசிக்கிற
சரிடா, நாங்க பாத்துக்கிட்டுதோம். மீனா குட்டி.
ம் சரிங்கக்கா.
என்ன பார்க்க மாட்டேங்கிற?
ம் சரி போங்க, நான் வரேன். பரவாயில்ல தேன்மொழி, நான் கிளம்புறேன். இல்ல பரவாயில்ல, பக்கத்து ரூம் காலியா தான் இருக்கு. ஐயோ என்னங்க,
என்ன நடி, உன்னை பார்த்து ரெண்டு நாள் ஆன மாதிரி ஆயிட்ட.
இங்கதான் இருக்க.
இங்கதான் இருக்க, ஆனா என்ன பார்க்கணுமா தெரியலையே.
சரி என்ன
சாதாரண என்னன்னு கேட்டுட்டு இருக்க?
அப்புறம் என்ன பண்ணணும்?
ம், உனக்கு விளையாட்டா போச்சுல்ல. நான் எவ்வளவு ஃபீல் பண்றேன்னு உனக்கு எங்க தெரிய போகுது?
புரியுது, எல்லாம் புரியுது.
புரிஞ்ச மாதிரி தெரியல.
சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுமே.
நீ இப்ப எதுவும் பேசக்கூடாது. என்ன பாரு, என் கண்ணை பாருன்னு சொன்ன.
அம்மன் கூட ஒரு கண்ணதாசன் தான் உன்னை படைத்ததாலே. உன் பேர் சொல்ல ஆசைதான், உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் உரைய ஆசைதான், உலகம் மறக்க ஆசைதான், ஒன்றும் ஒன்றும் ஒன்றாயாக ஆசைதான்.
கிஷோர்,
ம்
சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம் சரி. பிள்ளைங்க வாய் திறந்தா கேட்பாங்க, நாம தான் ஏதாவது பண்ணணும். இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தான்.
எப்படியோ உங்க கூட இருக்கணும் போல இருக்கு.
என் கூடவே இரு. ஆதிரா,
என்ன
கொஞ்சம் திரும்பி பாரு.
என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் கொடுக்கறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு கொடுக்கணும்னு தோணுது.
ஏன் எதுக்கு இதெல்லாம்?
அப்படி சொல்லாத ஆதிரா, ப்ளீஸ். என்னால முடிஞ்சதை வாங்கியிருக்க, நீ இதை போடுவேன்னு நினைக்கிற. பிடிச்சிருந்தா போட்டுட்டு வா, கட்டாயம்லாம் இல்ல. எனக்கு இதெல்லாம் உனக்கு செய்யணும்னு தோணுச்சு.
உங்களுக்கு ஏன் இவ்வளோ சிரமம்? ஏதாவது கொடுக்க நினைச்சா ஏதாவது சிம்பிளா கொடுத்துருக்கலாமே.
இல்ல, பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன அதுல சேலை நகர இருந்தது, இத பூ மட்டும் எடுத்திருக்க.
இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
உண்மையிலே நீ சூப்பர் ஆதிரா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ, எனக்கும் தான்
பேசுறது ஆதிரா தானா? ஆதிரா,
பிடிச்சிருக்கு.
என்ன சொல்ற?
பிடிச்சிருக்கு.
ஆதிரா,
அதான் சொன்னல பிடிச்சிருக்குன்னு.
என்ன பாரு.
இப்ப பார்க்க மாட்டேன்.
ஏன் எதுக்கு என்ன பார்க்க மாட்ட? நீ பார்க்கட்டானே நான் பாப்பேன். ஏ.
யாராச்சும் வந்துருவாங்க.
மங்கைக்கொரு வங்கக் கடல் போல் வந்தான், மங்கைக்கொரு இன்பக் கனாவன் தந்தான். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள். ஓர் காதல் பூத்ததோ, தக்க துணை வாய்க்காமல் பெண் வாடினாளோ. பக்கம் வந்து கை சேர பண் பாடினாளோ. ஒரு ராகம் ஒரு தாளம் இனி கூடும் போது கானம்தான். ராஜனோடு ராணி வந்து சேரும்.
இல்ல, கனவா? ஐயோ, இல்ல இல்ல, இது கனவுதான், கனவுதான். நான் அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்துறேன். நான் உங்களை ரொம்ப வேதனைப்படுத்துறேன். உங்களுக்கு இப்படிலாம் இருக்குன்னு ஆசை இருக்குல்ல, ஏன் என்ன பார்த்தீங்க? உங்களுக்கு ஏன் என் மேல இவ்வளவு காதல், ஏன் இவ்வளவு அன்பு? என்ன மறந்துருங்க, என்ன மறந்துருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இருந்துக்கிட மாட்டேன். ஐயோ, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு, ஒரு நல்லவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு. அடச்சீ, உங்க கூட சேர்ந்து நாரப்பழப்பா இருக்குடா.
அக்கா,
இப்ப கிழிச்சு எடுத்தாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான், அடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவான். என்னக்கா பண்ண?
நான் சொல்றதை கேளுங்க.
முட்டாள்தனமா ஐடியா கொடுத்தேன்னு வச்சுக்க, ஏன் தொலைச்சிருவான் தொலைச்சி.
டேய், அவன் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளண்டா.
இவன் என்ன ஐடியா கொடுத்துற போறா?
பேசாம அந்த டைரி நம்ம ஒளிச்சு வச்சிருவோம்.
டேய், அவன் எந்திரிச்சோன்னு அதான்டா தேடுவான்.
கிழிச்சாலும் கண்டுபிடிச்சிருவான், நம்ம கிறுக்கி வச்சாலும் கண்டுபிடிச்சிருவான். அதோட ஒளிச்சு வச்சுட்டோம்னா தேடிக்கிட்டே இருப்பான்.
உள்ள நல்ல ஐடியாவை கொடுத்துருக்கானே.
பாத்தியாடா எப்படி ஐடியா கொடுத்திருக்கான் பாத்தியா?
சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
தூக்கிட்டு வந்துட்டேன்.
திருட்டு பையங்க நீ நிரூபிச்சுட்டே இருக்க பாத்தியா?
அக்கா, இதுக்கப்புறம் இந்த டைரிங்க இருக்க கூடாதுக்கா.
அக்கா, ஆதிராவை நம்ம என்னமோ நினைச்சோம்.
ம், அவன் நூறு சதவீதம் உண்மையா இருக்காடா.
பாவம், அந்த பொண்ணு வாழ்க்கையில இவ்ளோ கஷ்டமா.
அதுக்குத்தான் அவ ஏத்துக்காம இருந்திருக்கா.
ஆனா இவன் அவளுக்காக சேலை நகை நட்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கானே.
டேய், ஆதிராக்கு ஏத்தவ பொண்ணு தர மட்டும்தான். ஆதிராவும் பொண்ணு துறையும் சேரணும்.
ஆமாக்கா.
சொல்றது நீ தானே?
ஆமாக்கா.
பாரு, அந்த பூவு நெக்லஸ் செயின் எல்லாத்தையும் கொண்டு ஆதிராட்ட கொடுக்க வைக்கிறோம்.
யாரு இந்த பொண்ணு தர கொண்டு கொடுப்பான்?
கொடுக்க வைக்கிறோம். அதை தான் அவ ஃபங்க்ஷனுக்கு போடணும்.
போட வைக்கிறோம்.
விரும்புதாவளோ விரும்பலையோ ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம்.
ஏக்கா சரியா சொன்னீங்கக்கா.
அது எப்படி முடியும்?
முடியும். பொண்ணு தர பொறுமைசாலி, அதுக்கான அவன் மேல உசுரே வச்சிருக்கான். அதெல்லாம் பாத்துக்கிடுவான். இவன் ஆதிரா கிட்ட நம்ம பெர்மிஷன் கேட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கயேன், இவனும் வாழ மாட்டான் அவளும் வாழ மாட்டான். இன்னில இருந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
எதுனாலும் நான் ரெடி தான்.
என்ன பண்ணு மட்டும் சொல்லுங்கக்கா, நான் செய்யறேன்.
நீ இருக்க தைரியத்துல நான் எல்லா பிளானுமே போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பிறகு என்னக்கா?
டேய், இன்னைக்குதான் அதுக்கு சரியான நாள்.
ம் சரிக்கா.
இங்க பாரு, ஃபங்க்ஷன்ல ஆதிரா கட்டுற சேலை பொண்ணு தர எடுத்து கொடுத்த சேலையா தான் இருக்கணும்.
அத தாய் மாமான்னு நீங்க நாலஞ்சு பேர் எடுத்து வச்சிருக்கீல.
அதை எப்படி கெட்ட விடாம பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஆ யாரு என் மீனாக்கா?
முடியுமாக்கா? தமிழக்கா ஊன்னு எடுத்து வச்சிருக்காங்க, எப்படி இதை கெட்ட விடுவாங்க?
அத பத்தி நீ கவலைப்படாத. பொண்ணு தர எடுத்து வச்ச செயின், நெக்லஸ், கம்மல், பூவு, சேலை எல்லாத்தையும் தான் ஆதிரா கட்டுவா. சரிடா, இங்க இருந்தா ஒரு பிளான் நடக்காது. சீக்கிரம் மண்டபத்துக்கு போவோம் வாங்க.
ஏன்க்கா?
என்னடா?
சரி சப்பா.
சரி சப்பா, இப்ப என் கட்சி நான் என்ன பண்ணாலும் சரியா இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாவ.
அப்போ பிரச்சனை இல்ல,
நோ பிரச்சனை. தேவிக்கு, நீ மண்டபத்துல இருந்து எங்கேயும் திசை மாதிரி போயிடாத.
இல்லக்கா, போக மாட்டேன்.
நீ சொல்ற தொனியே சரியில்லையே.
இவனா நம்பாதீங்கக்கா, இவனை நம்பி எந்த பிளானும் போடாதீங்க.
டேய், நீ என்கிட்ட உத வாங்கிருவ.
எங்க போத பாப்போம்.
உன்னை மட்டும் அடிக்க முடிஞ்சிருந்தா நீ இன்னும் உசுரோடயா இருந்திருப்ப.
டேய் தருணே,
அக்கா
அவன் அடிக்க மாட்டான்னு நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு அடி அடிங்கிற.
சிரிச்சுக்கடா சிரிச்சுக்க. ஒரு நாள் நீ என்கிட்ட எப்படி அடி வாங்க போறேன்னு மட்டும் பாரு.
டேய், அவனை மிரட்டினது போதும், வா பொண்ணு கிட்ட போய் பேசணும்.
சரி, நான் சேலை எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன், வாங்கண்ணா.
ம் சரிடா. நீ என்ன பண்ணாலும் பொண்ணுத்தர அடிக்க மாட்டான், போ. மண்டபத்துல என்ன காணும்னு அங்க எல்லாரும் தட்டோல விட்டுட்டு வருவாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
அக்கா.
டேய், உனக்கு இருக்க சந்தேகம் தான்டா எனக்கு இருக்கு. பொண்ணு துறனாலே மர்மங்கிறது நிறைஞ்சு போச்சு. எல்லாத்தையும் ஒரே நல்லா கண்டுபிடிக்க முடியாது.
நான் கண்டுபிடிக்கிறேன்க்கா.
யாருக்கிட்ட? பொண்ணு துற கிட்ட. அவன் இவன் நேக்க காயில நவுத்திட்டு இருக்கான்.
பொண்ணுத்துரை மேல எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது.
என்ன சொல்லுத?
அக்கா, அவனுக்கு நான் அவன் தம்பியா இருப்போம்னு ஒரு சந்தேகம் இருந்தா அதை பத்தி ஏன் என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறான்? சரி, இந்த தருண் அவனுக்கு தம்பியா இருந்தா இவனை பத்தி ஏதாவது அவன்கிட்ட கேட்கலான்னு பாருங்க, கேட்க மாட்டேங்கிறான்.
Notice the point. ஆமாலடா.
அதானக்கா எனக்கு சந்தேகமா இருக்குது. யாருக்கிட்டுமே கேட்க மாட்டேங்கிறான். இவன் படிச்ச படிப்புக்கு என் நேரத்துல அவன் குடும்பத்தை தம்பி அவன் கண்டுபிடிச்சிருக்கணுமே. ஏக்கா அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறான்?
டேய், உன் அண்ணன் சின்ன வயசுல எப்படிடா இருப்பான்?
சின்ன வயசுல என்ன, அவனுக்கு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
அதானே. டேய், அவன் எப்படிடா?
பயங்கர தைரியசாலி, ரொம்ப கோவக்காரன், அதே நேரத்துல பாசக்காரன். அவனுக்கு குடும்பம்னா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு எங்க அம்மா அப்பா மேல சின்ன கோவம் இருந்துகிட்டே இருக்கும்.
எதுக்கு?
பிறந்த உடனே என் தம்பி தத்து கொடுத்தாங்களே, அதனால அப்பவும் ஒரு மாதிரியா தான் இருப்பான். நாட்டுல பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
நீ சொல்ற எல்லா குவாலிஃபிகேஷன் தான் இவனுக்கு இருக்குதே.
அதானக்கா எனக்கு சந்தேகம் அளவா இருக்குது. அக்கா, நான் தம்பி இன்னுமாக்கா அவன் கண்டுபிடிக்காம இருக்கான். ஒருவேளை நான் அவன் தம்பியா இருக்க மாட்டேனோ?
சரி, நீ எதுக்கு உன் குடும்பத்தை கண்டுபிடிக்கல?
என் அம்மாவும் என் தங்கச்சி இறந்துட்டாங்கன்னு யாரும் இவனுக்கு சொல்லியிருக்காங்க. அதை இவனால கேட்க முடியல. அதை பார்க்க கூடாதுங்கிறதுக்காகவே ஊரை விட்டு ஓடி இருக்கான்.
டேய், உன் சொந்தக்காரங்கெல்லாம்
இருக்கானுவே.
நீ பழி வாங்க அலைஞ்சிய,
ஐயா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு, அது எதுவும் பண்ணக்கூடாதுன்னு.
அதனால நீ பழி வாங்கல, அப்படிதானே?
ஆமாக்கா.
நீ பழி வாங்கட்ட என்ன, அவன் பழி வாங்கலாம்ல.
அப்படின்னா
டேய், உன் சொந்தக்காரங்களாம் எங்கடா இருக்காங்க?
நீ என்னக்கா சொல்ல வர?
அவன் பழி வாங்குறதுக்கு கூட பதி வச்சிட்டு இருக்கலாமே. நாளைக்கு தனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா தான் தம்பி மாதிரி யாராவது பிடிச்சிருவாங்கன்னு கூட உங்களை இந்த ஊர் உலகத்துக்கு யாருன்னு காட்டாம இருக்கலாம்ல.
அக்கா,
டேய், முத உன் சொந்தக்காரங்க யாருன்னு எனக்கு காட்டு.
அவனுங்களை பத்தி
நீ எனக்கு காட்ட போறியா இல்லையா?
ம் சரிக்கா காட்டுறேன்.
இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிட்டும், அந்த வழியா போகலாம். ஐயோ, என்ன வலை வீசி தேடிட்டு இருப்பாளே. தள்ளு ஆதிரா. இங்க தானே என் Dress வச்சுட்டு போனேன், காணுமே. ஆதிரா, இதுல ஒரு ப்ளூ கலர் Dress பாத்தியா? அத்தை சொல்லு, நான் Dress மாத்திட்டு வரேன். அத்தை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அத்தை. பேசு, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சொல்லு ஆதிரா, நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க வரலையா? எவங்க?
அத்தா, அது அதான் எங்க குவார்டர்ஸ்ல இருக்காங்களே. உங்க குவார்டர்ஸ்ல பார்த்தா ஐநூறு வீடு இருக்குது. யார கேக்குற? ஓ உன் சடங்குக்கு யாரா வராவளோ? ஐயோ அத்தை, இல்ல அத்தை.
ஆதிரா என்னதான் கேக்குறான்னு நினைக்கிறேன்.
அத்தை, அவங்க அவங்க யாரு? அதான் எனக்கு அவங்க.
என்னது உனக்கு அவங்களா?
உனக்கு அவங்களா? உனக்கு அவங்க அங்க யார் இருக்கா? அத்தை, அதான் அத்தை, அவங்க. ஒழுங்கா பேர சொல்லு. எனக்கு Dress மாதிரி கிளம்பணும். அங்க தமிழ் செம்பவழியில என்ன வல வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நீ இன்னைக்கு ஸ்டேஜ்ல மைக்கெல்லாம் வச்சிருக்காங்களாம். நான் பாட்டு படிக்க போறேன். பொண்ணு தர கூட பாட்டு படிக்க போறான் தெரியுமா?
நான் எப்ப சொன்னேன்?
அவங்கதான் அவங்கதான். எங்க? அவனதான் எடுத்து பார்க்க மாட்டியே. வேற எதுக்கு அவனை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க? இல்ல, நாங்க இருந்தா வீட்ல ஏதாவது செஞ்சு வச்சா கொண்டு கொடுப்பேன். அத சாப்பிட்டாங்களா?
ஆதிரா,
அவன் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம போனா உனக்கு என்ன வந்திருக்கு? ஏன் அவன் எங்க கிடக்கானோ யாருக்கு தெரியும்? மண்டபத்துல நிக்காங்களா? தெரியல, நானே இப்பதானே வாரேன். ஆமா, இங்க தானே துப்பட்டா போட்டிருந்தேன். தமிழ் செம்பொலி என்ன தேடினால்வளோ? அத்தை அத்தை, அவங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு செய்ய வேண்டாம்னு சொல்லுங்க அத்தை. அத நீ சொல்ல வேண்டியதானே? நான் சொன்னா அவங்க ஏதாவது நினைப்பாங்க. என்ன நினைப்பா? ம், ஏதாவது அக்கறை எடுத்துக்கிட்டு தான் நினைச்சிட்டா? நினைச்சதா என்ன? ஆனா ஆனா எனக்கு இப்ப அவங்கள பார்க்கணும் அத்தை. இதுவாது உனக்கு தோணுச்சே. அங்க மண்டபத்துல தான் ஏதாவது சமந்துக்கிட்டு அலைவான், போய் பாரு. இவன் எப்ப வந்தான்? ஆதிரா அத்தை, அவங்க சாப்பிட்டாங்களான்னு பாருங்க அத்தை. இவ்வளவு அக்கறையா இருக்கவா அவங்கிட்டே கேட்டிருக்கலாம். வேண்டாம், இனி வேண்டாம்னா. சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன். சரி, ஸ்டேஜ்ல மைக் வச்சிருக்காங்களாம். நான் மைக்ல பாட்டு படிச்சே ஆகணும். போயிட்டு வரட்டா? அத்தை, என் தாயே திரும்பி பாக்குறதே உனக்கு கிடையாது போலுக்கு. சரி, பேசிட்டு வாங்க. அது அது வந்து
அது வந்து
இல்ல, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதான்.
ம் thanks. என் மேல இவ்வளவு அக்கறையா இருந்தியே. என் மேல யாருமே இவ்வளவு அக்கறையா இருந்தது கிடையாது.
சாரி
ஏன்?
சாரி.
சரி, மனசு போட்டு குழப்பிக்காத.
உங்களுக்கு என் மேல கோவமே வராதா?
ஏன் உன் மேல எதுக்கு எனக்கு கோவம் வரணும்? இப்போ இல்ல, எப்பவுமே வராது.
அதான் கேக்குறேன், ஏன் என் மேல உங்களுக்கு கோவமே வர மாட்டேங்குது?
அதான் ஏன் வரணும்?
அதான் ஏன் வர மாட்டேங்குதுன்னு கேக்குறேன்.
நீ எனக்கானவ, வராது.
நில்லுங்க.
என்ன சொல்லு?
தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா?
என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா? என்னில் வீழும் மழை உன்னை விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லுவடியே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லுவடியே. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி.
மனசை போட்டு குழப்பிக்காம கிளம்பி வா.
நான் என்ன சொல்ல வரேனே?
எதுவும் சொல்ல வேண்டாம், மனசை போட்டு குழப்பிக்காம வா.
நான்
சொல்றேன்ல, மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம், கிளம்பி வா.
நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு நினைக்கிறேன்.
வேண்டாம், நீ எதுவுமே சொல்ல வேண்டாம்.
ஏன்?
உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காதவனா நான் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
அவ்வளவுதான் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது. நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், இந்த பார்வை போதும். உன்கிட்ட நான் கேட்கறது உன் புன்னகை மட்டும்தான். சரி, கிளம்பி வா.
ம், சரி சரின்னு சொன்னேன்.
நல்லா இருக்க.
என்ன?
நீ வெக்கப்படுறது அழகா இருக்கு.